INAINDHEZHU media நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா எப்படிப்பட்ட கருத்தாக்கங்களால் ஆளப்பட வேண்டும் என்பதை பற்றி தெள்ளத் தெளிவாக நம்முடைய முன்னோர் 75 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கிற பொழுது உடல் புல்லரிக்கிறது, மனத்தில் மலைச்சாரல் பெய்கிறது. இறையாண்மை மிக்க ஒரு நாடாக, இறையாண்மை மிக்க இந்தியராக, சமதர்ம பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாடாக, சமதர்மம் அனைவருடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதாக இருக்க வேண்டும் என்றவர்கள் கனவு கண்டார்கள். இன்று நாம் பார்க்க இருக்கிற வார்த்தை சமய சார்பற்ற தன்மை கொண்ட நாடாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். சமய சார்பற்ற தன்மை என்பதற்கு செக்குலரிசம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. It should be a secular state. இந்த நாடு ஒரு சமய சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று, சமயங்களற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லவில்லை. சமய சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும். அதனுடைய அர்த்தம், இந்த நாட்டில் எல்லோருக்கும் சமயம் இருக்கலாம், எல்லா குடிமக்களுக்கும் சமயம் இருக்கலாம், நம்பிக்கைகள் இருக்கலாம், சமய நம்பிக்கை இல்லாமலும் இருக்கலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் ஒரு அரசுக்கு சமயம் இருக்கக்கூடாது. உருவாக்கப்படுகிற அரசு எல்லா சமயங்களையும் சமமாக நடத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் சமய சார்பற்ற கொள்கையினுடைய நோக்கம். இது சரியாக புரிந்து கொண்டால் இந்த நாட்டில் சமய சண்டைகளுக்கு இடமே இருக்காது. ஏனென்றால் அரசினுடைய வேலையே சமய உரிமைகள் எல்லோருக்கும் சமமாக அளிக்கப்படுவதை உறுதி செய்வது மட்டும்தான் அரசுகளுடைய நோக்கம். இதற்கு இந்த செக்குலர் சமய சார்பற்ற தன்மையை வெறுக்கிறவர்கள் இன்றைக்கு பல நேரங்களில் மலிந்து போய் கிடக்கிறார்கள். அவர்கள் ஒரு மத சார்புள்ள நாடாக இந்த நாட்டை கட்டியமைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்காக வெறுப்பு பிரச்சாரங்களை மேற்கொள்ளுகிறார்கள். அதற்காக சிறுபான்மையினர் மீது, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மீது, இந்து சமயத்திலேயே இருந்து கொண்டும் ஒருவேளை இந்து சமயத்தினுடைய நீதி நியாயங்களை எடுத்துச் செல்பவர்கள் மீது வெறுப்பை கக்குகிறார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு இந்த சமய சார்பற்ற தன்மையை பற்றிய புரிதல் கிடையாது. இது மேற்கத்திய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சரக்கு, இந்தியாவிற்கு பொருந்தாது என்று சொல்கிறார்கள். ஆனால் மேற்கத்திய சமய சார்பற்ற தன்மைக்கும் இந்திய சமய சார்பற்ற தன்மைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. வெஸ்டர்ன் செக்குலரிசம் என்பது முழுக்க முழுக்க ஒரு அரசு எந்த விதத்திலும் மதத்தில் தலையிடக்கூடாது என்று சொல்லுகிறது. There is a clear wall between religion and the state என்று சொல்லுகிறது. ஒரு அரசுக்கும் மதத்திற்கும் இடையில் தெளிவான சுவர் இருக்கிறது. இது அதில் தலையிடவே முடியாது என்று சொல்லுகிறது. சட்டம் ஒழுங்கு அடிப்படையில் மட்டும்தான் அது அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். மற்ற எல்லாமே அவருடைய தனிப்பட்ட உறவு முறைகளுக்கு மட்டும்தான் சமயம். பொது வழிகளில் அரசியலமைப்பு சட்டம்தான் வழிநடத்தும் என்று சமய சார்பற்ற தன்மையை அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள். எல்லோரும் சமமானவர்கள். அதுதான் அந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். ஆனால் இந்தியா நாம் ஏற்கனவே பார்த்தது போல இது ஆன்மீக பூமி. எனவே இந்த ஆன்மீகத்தினுடைய அடிப்படையில் எல்லா சமயங்களும் இங்கே இருக்கின்றன. நாம் நீண்ட காலமாக மிகப்பெரிய பாரம்பரியங்களுக்கு சொந்தக்காரர்கள். நம்முடைய இதயத்தில் ஆன்மீகம் இயல்பாக இழையெடுத்து ஓடுகிறது. ஆனால் இன்றைக்கு ஆன்மீக உணர்வு குறைந்து போய் மூட நம்பிக்கைகள் பெருகி போய்விட்ட ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். எனவே அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது, சமய சார்பற்ற தன்மை கொண்ட நாடாக இந்தியா இருக்க வேண்டும். ஆனால் இந்தியா ஒரு பொழுதும் மேற்கத்திய நாடுகளைப் போல அல்லாமல் இங்கே இருக்கிற எல்லா சமயங்களையும் சரியாக ஒரே சமமாக நடத்துகின்ற ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார்கள். சமமாக நடத்துகிற ஒரு நாடு, அதுதான் மிக முக்கியமானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த சமமாக நடத்துகிற தன்மை என்பது எப்படி இருக்க வேண்டும்? சட்டம் ஒழுங்கு அடிப்படையில் ஒரு பொழுதும் இந்த நாட்டினுடைய சீர்கேடுகளுக்கு அது வழிவகுத்து விடாமல் எல்லா சமயங்களையும் சமமாக நடத்தி சமய ஒற்றுமையோடு மனிதர்கள் வாழுவதற்கு சமய தன்மையை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். சமயங்களை ஆதரிப்பதில் தவறில்லை. சமய மக்கள் சமயத்தை சரியாக அந்த உரிமையை செயல்படுத்துவதற்கு அரசு துணை நிற்க வேண்டும். சமயத்தின் பெயரால் தவறான காரியங்கள், மூட நம்பிக்கைகள், குறிப்பாக முன்னால தேவதாசி முறை இருந்தது ஆலயங்களிலே, அல்லது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தன, குழந்தை திருமணங்கள் நடைபெற்றன, மனிதர்களை பலியிடுகிற வழக்கம் இருந்தது. இவை போன்ற இந்த காலத்திற்கு ஒத்துவராத விஷயங்களை வெளியே தள்ளிவிட்டு மனிதரிடையே ஒற்றுமையை, அமைதியை, நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும் என்று அவர்கள் இந்த சமய சார்பற்ற தன்மைக்கு விளக்கம் கொடுத்தார்கள். எனவே அரசுக்கு தொடர்பே இல்லை என்று சொல்கிற வெஸ்டர்ன் செக்குலரிசம் அல்ல நம்முடையது. இந்தியன் செக்குலரிசம் என்பது சமயங்களை சமமாக அரசு நடத்த வேண்டும், சமய உரிமைகளை எல்லோரும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அது கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் இது ஒரு ஆன்மீக பூமியாக இருக்கிற காரணத்தினால் இங்கே சமய மோதல்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, சமயத்தின் பேரால் தீமைகள் நடைபெறக்கூடாது, சமயத்தின் பேரால் சட்டம் ஒழுங்கு குறைந்து விடக்கூடாது, சமயத்தின் பேரால் ஒழுக்கக்கேடு நிகழ்ந்து விடக்கூடாது. இவற்றை சரி செய்வதில் அதற்கு பங்கு இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக சமய சார்பற்ற தன்மை தெளிவுபடுத்துகிறது. எனவேதான் இந்த சமய சார்பற்ற ஒரு அரசாக இருக்கிற பொழுதுதான் அது எல்லா மக்களையும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு பார்வையை கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆளுகிற அரசுகள் எல்லாம் ஒரு சமயத்தை தூக்கி பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் மற்றவர்களை எதிரிகளாக கட்டமைக்க முயல்கிறார்கள். இதுதான் வரலாற்றில் மாபெரும் போர்கள் நிகழ்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. தொடர்ந்து தன்னுடைய பக்கத்தில் இருப்பவனை வெறுக்க சொல்லிக் கொடுக்கிற பொழுது இங்கே ஒரு வெறுப்பு கலாச்சாரம் நம்முடைய சமூகத்தை பிளவுபடுத்தி விடுகிறது. இந்த வெறுப்பு சமூகம் மீண்டும் மீண்டும் ஒரு சிலரை மட்டும் அதிகாரத்தை சுவைப்பவர்களாக, மீதி எல்லோரும் அடிமைகளாக வாழ்வதற்கு கட்டாயப்படுத்துகிறது. சமயத்தின் பெயரால் அதை செய்கிற பொழுது அவர்கள் எளிதாக தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு வருகிறது. எனவே மக்கள் எச்சரிக்கையோடு விழிப்போடு இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் நாம் நம்புகிற கடவுளை, அல்லது நாம் நம்முடைய நம்பிக்கைகளை நாம் உயிர்ப்போடு வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில், நம்முடைய தனிப்பட்ட உறவுகளில், நம்முடைய பழக்க வழக்கங்களில், நம்முடைய கலாச்சார தளத்தில் நாம் அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். பொது வழிக்கு வருகிற பொழுது நாம் இந்தியராக வர வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிள்ளைகளாக வர வேண்டும். அது கற்றுக் கொடுக்கிற மதிப்பீடுகளை இதயத்தில் சுமந்தவர்களாக வர வேண்டும். இதைத்தான் எல்லா சமயங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன. அதான் இதில் உள்ள முக்கியமான விஷயம். இது சொல்லுகிற சுதந்திரம் என்பது எல்லா சமயமும் நீங்கள் சுதந்திரமானவர்கள் என்பதைத்தான் சொல்லித் தருகிறது. அது சொல்லுகிற சமத்துவம் என்பது நாம் எல்லாரும் கடவுள் என்கிற ஒற்றை மூலத்திலிருந்து வந்தவர்கள், எனவே சமமானவர்கள் என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. எல்லா உலகத்தையும் படைத்து ஆண்டு வருகிறவர் ஒரே கடவுள் என்பதை நீங்கள் நம்பினீர்கள் என்றால் அதுவும் அடிப்படையில் கற்றுத் தருவதெல்லாம் நாம் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்பதைத்தான். அதை சுருக்கி அரசியலமைப்பு சட்டத்திலே தந்திருக்கிறார்கள். எனவே சமய நம்பிக்கைகளின் மொத்த பிறப்பிடமும் இருப்பிடமும் என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம். எனவே அதைத்தான் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், அதை மறந்துவிடக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் இந்த சமய சார்பற்ற தன்மை இருக்கிற பொழுதுதான் நாம் சமய வேறுபாடுகளை களைந்து கடந்து சமயங்களில் இருக்கின்ற உள் மூலக்கூறுகள் அனைவரையும் நேசிப்போம், மற்றவர்களுக்கு சேவை செய்வோம், ஏழைகளுக்கு இறங்குவோம், ஒருவரை ஒருவர் மதிப்பு கொடுப்போம் போன்ற நல்ல எண்ணங்களைத்தான் சமயங்கள் விதைக்கின்றன. எல்லாவற்றையும் பதுக்கிக் கொள்வோம், எல்லோரையும் சுரண்டுவோம், எல்லோருடைய வாழ்வையும் சீரழிப்போம், பிறரை கொலை செய்வோம், இப்படியெல்லாம் எந்த சமயங்களும் கற்றுக் கொடுப்பதில்லை. அது சமயமாக இருக்க முடியாது. சொல்வார்கள், சமயம் சமயமாக இருக்க வேண்டும், சமயத்திற்கு மதம் பிடித்து விடக்கூடாது என்று சொல்வார்கள். சமயத்திற்கு மதம் பிடித்து விட்டால் என்ன ஆகும்? யானைக்கு மதம் பிடிப்பதை போலத்தான். மதம் பிடித்த யானை அழிவைத்தான் கொண்டு வரும். சமயத்திற்கு மதம் பிடித்தாலும் அதுதான். எனவே நாம் இன்றைக்கு மதத்தை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோமே தவிர சமயத்தை மறந்து விட்டோம். இன்றைக்கு நம்மிடத்தில் பக்தி முயற்சிகள் பெருகி இருக்கின்றன, ஆனால் ஆன்மீகம் குறைந்து போய்விட்டது. ஆலயங்களுக்கு படையெடுக்கிறோம், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை வெறுக்கிறோம், அல்லது பக்கத்தில் இருப்பவர்களை எந்த விதத்தில் கண்டு காணாமல் விட்டு விடுகிறோம். அது சமயம் அல்ல. மாறாக சமயம் என்பது அருகில் இருப்பவனை நேசிப்பதற்கு, அவனுடைய கண்ணீர் வடிகிற பொழுது நம்முடைய கரங்கள் தாமாக உயர்கிற பொழுதுதான் இந்தியராகிய நாம் என்று சொல்வதில் பெருமைப்பட முடியும். ஏனென்றால் அவனும் என்னுடைய சகோதரன் என்கிற உணர்வோடு நாம் அதை செய்கிறோம். இப்படிப்பட்ட சமய சார்பற்ற தன்மையை வளர்த்தெடுக்கிற பொழுதுதான் பன்முகத்தன்மை கொண்ட பல்வேறு சமயங்கள், பல்வேறு நம்பிக்கைகள் கொண்ட இந்த இந்தியாவை, மானுடத்தை நேசிக்கின்ற கடவுள் நம்பிக்கை இல்லை என்றாலும் மானுடத்தையும் மதிப்பீடுகளின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் வாழுகிற பூமி இது. அப்போதுதான் நாம் ஒருங்கிணைந்து வாழ முடியும். இந்த ஒருங்கிணைந்து வாழுகிற பொழுதுதான் மோதல்களற்று, வன்முறையற்று, ரத்தம் சிந்தாமல், ஒற்றுமை மேலோங்கி ஒருவருக்கொருவர் தோளோடு தோள் சேர்த்து நடக்கிற ஒரு இந்தியாவை கனவு கண்டு பாருங்கள். இல்லை பெட்ரோல் குண்டுகளை வீசி எறிகிற, பிறருடைய பெண்களை அவர்களுடைய மாண்பை சீரழிக்கிற ஒரு இந்தியாவை சிந்தித்து பாருங்கள். எது உங்களுக்கு தேவை?
எனவேதான் சொல்லுகிறோம், சமயங்களுக்கு மதம் பிடித்து விடாமல் இருக்க நாம் நல்ல சமயவாதிகளாக இருப்போம், எல்லோரையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்போம். சமய சார்பற்ற தன்மை இந்தியாவிலிருந்து அகன்று போய்விடாமல் இருக்க அதற்காக துணிந்து குரல் கொடுக்கக்கூடிய இந்தியராக நாம் இருப்போம். அப்போது இந்தியாவினுடைய எழுச்சியை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இதற்கு வேட்டு வைக்க நினைக்கிற அரசியல்வாதிகளுக்கு தக்க பாடம் கற்றுக் கொடுப்பதும் குடிமக்களுடைய நமது கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.